இந்திய திரை நட்சத்திரங்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருப்பவர் நடிகை கங்கனா ரணாவத். இந்தியில் வெளியான கேங்ஸ்டர் படம் மூலம் சினிமாவில் அறிமுகமான இவர் நடிக்க வந்த குறுகிய காலத்திலேயே பாலிவுட்டின் முன்னணி நடிகையாக வலம் வரத் தொடங்கினர். சினிமா பிரபலங்களின் வாரிசுகள் மாத்திரமே சினிமா துறையில் முன்னேற முடியும் என்ற காலத்திலேயே எந்த சினிமா பின்னணியும் இல்லாமல் தனது திறமையின் மூலம் சினிமா துறைக்குள் வந்து பல சாதனைகளை செய்து இன்று முன்னணி நடிகைகளின் பட்டியலில் ஒருவராக இடம் பிடித்துள்ளார் கங்கனா ரணாவத். ஹிந்தி தவிர தமிழில் வெளியான தாம் தூம், ஜெயலலிதாவின் வாழ்க்கை திரைப்படமான தலைவி மற்றும் சந்திரமுகி போன்ற படங்களில் நடித்திருந்தார். பாலிவுட் திரையுலகில் கங்கனா ரணாவத் என்ற பெயர் தொடர்ந்து தலைப்புச் செய்திகளில் இருந்து வரும். சில சமயம் அவரது திறமையான நடிப்புக்காகவும் சில சமயம் சர்ச்சையான கருத்துகளுக்காகவும் அந்த செய்தி இருக்கும். சமீப காலமாக பாஜகவுக்கு ஆதரவான தீவிர கருத்துக்களை பேசி வரும் இவரை தற்போது பாஜக வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடும் ஐந்தாவது கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் நேற்றிரவு வெளியிடப்பட்டுள்ளது. இதில் மொத்தம் 111 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அந்த பட்டியலில் இமாச்சல பிரதேசத்தில் உள்ள மண்டி மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட நடிகை கங்கனா ரணாவத்துக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதனை அறிந்த அவரது ரசிகர்கள் கங்கனா ரணாவத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.